லாகின் டார்கெட் அச்சீவ் பண்ண
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
தொடங்குங்கம்மா.
ஒரு ரெண்டு மாசம் அச்சீவ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த சாட்டர்டே இந்த சாட்டர்டே சண்டே வரமாட்டேன் அச்சீவ் பண்ணலைனாலும்.
தொடங்குங்கம்மா.
இளந்தமிழர் பேரவை மற்றும் தேத்தி இந்து கல்லூரி தமிழ்துறை இணைந்து நடத்தும் புத்தக மதிப்புரை நிகழ்விற்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வின் இரண்டாவது அமர்வாக திருமதி பெ. மீனா அவர்கள், மதுரை காந்தி என் எம் ஆர் சுப்பராமன் மகளிர் கல்லூரி தமிழ்துறை தலைவர் அவர்கள் அளம் நாவல் குறித்து நம்மிடையே பேச உள்ளார்கள். அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும் என்ற பாரதியினுடைய கூற்றுக்களை கூறி இளந்தமிழர் பேரவை மற்றும் தேத்தி இந்து கல்லூரி நாகர்கோவில் தமிழ்துறை இணைந்து நடத்தும் புத்தக மதிப்புரை இணையவழி தொடர் நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கும் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் இன்றைய புத்தக மதிப்புரை அமர்வில் உள்ளவர்களுக்கும் இந்த குழுவில் பயணிக்கக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இந்த புத்தக மதிப்புரையில இந்த ஒரு புத்தகத்தினுடைய மதிப்பை சொல்லக்கூடிய அஹ் புத்தகத்தினுடைய பெயர் அளம். இது ஒரு நாவல். அஹ் இன்றைய இருபதாம் நூற்றாண்டு இக்கால இலக்கியம் என்று சொல்லக்கூடிய நவீன இலக்கியங்களில் இருக்கக்கூடிய ஒரு இலக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாவல். இந்த நாவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். ஏன்னா பெண் படைப்பாளர்களுடைய அந்த சிறந்த படைப்பாளர்கள், அதிலும் பெண் படைப்பாளர்களில் சிறந்த படைப்பாளர்கள் அப்படின்ற பட்டியல்ல இருக்கக்கூடிய ஆஹ் சு தமிழ்ச்செல்வி தான் இந்த அளம் நாவலினுடைய ஆசிரியர். இவங்க ஃபர்ஸ்ட் ஒரு நாவல் எழுதியிருக்காங்க. அந்த நாவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கீதாரி. அது ஒரு சமூக நாவல். அந்த சமூக நாவல்னே சொல்லலாம். அதுலயும் குறிப்பா இருக்கக்கூடிய ஆஹ் ஒரு சமூகத்து மக்கள் மட்டும் அவங்களுடைய உழைப்பை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு கால்நடைகளினுடைய ஒரு செயல்பாடுகளை குறித்து எழுதப்பட்ட ஒரு நாவல். அந்த நாவல் தான் இந்த அம்மாவினுடைய அடுத்தடுத்த படைப்புகளை எனக்கு வந்து வாசிக்க தூண்டியது. அதற்கப்புறம் இருக்கக்கூடியதுதான் அளம். இந்த அளம் நாவல் அப்படியே டோட்டலா சேஞ்சஸ் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது சமூக நாவல். இது ஒரு வறுமையினுடைய உச்சத்தை பற்றி சொல்லக்கூடியது ஒரு ஒரு பெண்ணிய நாவல் அப்படின்னே சொல்லலாம். பெண்ணிய நாவல்கள்ல இருக்கக்கூடிய ஒரு நாவல். பெண்களினுடைய மனநல, அவங்களுடைய அந்த பணிபுரியக்கூடிய அந்த சூழ்நிலை, அவங்களுடைய அந்த நிலைப்பாடுகளை எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு நாவல் தான் இந்த அளம் நாவல். உப்பளத்து மக்களினுடைய வறுமை கோட்டுக்கு கீழே, வறுமை கோட்டுக்கு கீழேன்றதை விட அதை விட வறுமையினுடைய ஒரு உச்ச வரம்புல இருக்கக்கூடிய ஒரு நாவல் தான் இந்த நாவல். அதை தொடர்ந்து அந்த அம்மா வந்து கற்றாழை மாணிக்கம் அப்படின்ற ஒரு நாவல்லாம் எழுதியிருக்காங்க. இந்த எல்லா நாவலையும் நம்ம படிச்சோம் அப்படின்னு படிச்சு முடிச்சோம் அப்படின்னா ஒரு முனைவர் பட்ட ஆய்வுக்கு கூட இந்த அம்மாவினுடைய நாவல்கள் வந்து தயாராக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த அளம் நாவல்ல ஒரு அம்மா இருக்காங்க. அவங்கதான் கதையினுடைய தலைவி. அந்த தலைவன் வந்து இங்க ஊர்ல வந்து விவசாயம் பண்ண முடியல, தொழில் எதுவும் சிறக்க முடியல, இங்க வாழ முடியல அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஊர்ல வந்து ஃபாரினுக்கு அனுப்புற மாதிரி ஒரு பெரிய பணக்காரர் இருக்காங்க. அந்த பணக்காரர்கிட்ட நம்பி என்னையும் வெளிநாட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. போனவர் போனவர் தான், அவர் என்ன ஆனாரு ஏது ஆனாருன்னு எதுவுமே தெரியாது. அந்த அம்மாவுக்கு வரிசையா மூணு குழந்தைகள் இருப்பாங்க. மூணு குழந்தைகளையும் பெண் குழந்தைகள் தான். இந்த பெண் குழந்தைகளை அந்த அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, அவங்களை எவ்வளவு கரை சேர்த்தாங்க. கரையே சேர்க்க முடியாது அந்த நாவல்ல. கரை சேர்த்தும் கூட ஒரு நிம்மதி இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த இதெல்லாம் எதுவுமே இருக்காது அந்த அம்மா அந்த நாவல்ல. அந்த பெண் படைப்பாளர்கள், இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லையா, இன்னைக்கு நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கு, நாளைக்கு என்ன செய்யறோம், நம்ம குழந்தைங்களுக்கு என்ன செய்யறோம், நம்ம பிள்ளைங்களை எங்க படிக்க வச்சோம், நாளைக்கு அவங்களுக்கு என்ன சேர்த்தோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடெல்லாம். ஏன்னா மனிதனுடைய சைக்காலஜி, உளவியல் ரீதியா நம்ம அதை நம்ம நம்மளுடைய சுற்றுப்புற சூழல் எப்படி இருக்கோ அதை பொறுத்துதான் நம்மளுடைய மனநிலையும் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நமக்கு இங்க சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னு நமக்கு தெரிஞ்சு நம்ம எதையாவது பத்தி சிந்திப்போமா? சிந்திக்க மாட்டோம். சோ இந்த அம்மா அன்றாட அந்த மூணு குழந்தைகளை எப்படி வளர்த்தாங்க, எப்படி கஷ்டப்பட்டு இது பண்ணாங்க அப்படின்றதான் இந்த அளம் நாவல். சோ இந்த அளம் நாவல் வந்து ஒரு படைப்பாளனை வந்து தூண்டக்கூடிய ஒரு நாவல் தான் நான் சொல்லுவேன். ஆஹ் இந்த அம்மாவுக்கு எப்படி இப்படி இந்த ஆஹ் நாவல்கள் எல்லாம் எழுதணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, அந்த அம்மா வந்து சின்ன குழந்தையிலேயே நிறைய பார்ப்பாங்களாம், நிறைய பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். பாக்குற விஷயங்களை அப்படியே நான் எழுதுனேன், அதுல சில கற்பனைகள் எல்லாம் புகுத்தி எழுதுனேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க அவங்களுடைய பதிவுகள்ல. இதுல என்ன இருக்கு அப்படின்னா, உப்பளத்துல வேலை செய்யக்கூடிய அந்த பெண்களினுடைய நிலைப்பாடு. உப்பு அப்படின்றது நம்ம மருத நிலத்துல இருக்கக்கூடிய வயல்வெளிகளை எப்படி விதையெல்லாம் போட்டு தண்ணி பாய்ச்சி அதை திரும்ப வடிகட்டி திரும்ப தண்ணி பாய்ச்சி காய காய வச்சு நம்ம எப்படி அதை முளை கட்டுமோ அதே போலதான் உப்பளத்துல அந்த வேதாரண்யம், தூத்துக்குடி அந்த மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய நிலைப்பாடை அப்படியே அந்த அம்மா பதிவு செஞ்சிருப்பாங்க. அந்த பெண்கள் அஹ் கால்ல எல்லாம் கீறி இருக்கும், புண்ணு இருக்கும். அந்த புண்ணோட அந்த உப்பளத்துக்குள்ள இறங்குனா எவ்வளவு எரிச்சல் படும் அப்படின்றத அப்படியே அந்த படைப்புல பதிய வச்சு படை அந்த வாசிப்பனுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் வர வச்சிருப்பாங்க. அம் அம்மா அஹ் வணக்கங்கம்மா. கரண்ட் இல்லைங்கம்மா, நான் அப்படியே வாய்ஸாவே நான் பேசிடுறேங்கம்மா.
ஃபோன் மியூட்ல இருக்குமா? மியூட் எடுங்க.
அம்மா வேற ஒண்ணும் இல்லைங்கம்மா, வீடியோ வந்து ஆடியோ மட்டும் பண்றேன், வீடியோ கரண்ட் இல்லைங்கம்மா, வேற ஒண்ணு.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல, பேசுங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நாவல்கள்ல இருக்கக்கூடிய அந்த தமிழர்களுடைய பண்பாடு என்ன அப்படின்னா, அந்த மூணு குழந்தைகள் இருப்பாங்க. மூணு குழந்தைங்கள்ல தமிழர்களுடைய பண்பாடுல விருந்தோம்பல் பண்பு தலையாயது அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அந்த மூணு குழந்தைங்களும் இருக்கக்கூடிய சூழல்ல அவங்க அம்மாவோட சேர்ந்து நாலு பேர் இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு அவங்க அத்தை மீனாட்சின்னு ஒரு அம்மா வருவாங்க. அந்த அம்மா வரும்போது இவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனா ஒரு நாள் கூட அவங்க வறுமையை வந்து அந்த அம்மாட்ட காமிச்சுக்கிட்டு இருக்கவே மாட்டாங்க. உன்னுடைய கணவன் எங்க அப்படின்னு கேட்டா ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களா பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த அம்மா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆஹ் தனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, வந்தவங்களுக்கு உணவு அளிக்கணும் அப்படின்னு சொல்றதுதான் இந்த தமிழர்களுடைய பண்பாடு அப்படின்றத அந்த நாவல்ல பதிவு செஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அந்த மூணு குழந்தைங்களுமே வளர்ந்து வளர்ந்து பெருசு பெரிய பொண்ணுங்களா இருக்கும். அந்த மூணு பொண்ணுங்கள்ல பெரிய பொண்ணுங்களாகி ஒரு பொண்ணு வந்து அந்த பருவநிலைக்கு வந்திருப்பாங்க. அந்த பருவநிலைக்கு வந்திருப்பாங்க. அடுத்த பொண்ணு அடுத்த பருவநிலைக்கு வந்திருப்பாங்க. அந்த கடைசி பொண்ணு மட்டும் அந்த பருவநிலை எய்தாம இருப்பாங்க. இதுல இந்த மூத்த பொண்ணுக்கு திருமணமே ஆகாது. அந்த திருமணம் ஆகாத ஒரு சூழல்ல முதிர் கன்னிகளினுடைய நிலைப்பாடை அங்க எடுத்து வச்சிருப்பாங்க. ரெண்டாவது பொண்ணை கூட பொண்ணு குடுன்னு கேட்பாங்க. மூத்த பொண்ணு என்ன இருக்கு, எப்படி இருக்கு அப்படின்னா கருப்பா இருக்கு, ரெண்டாவது வயசாயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த நம்மளுடைய நாட்டுல முதிர்கன்னிகளுடைய நிலைப்பாடு இப்ப இல்ல, இப்போ ஒரு ஒரு இடத்துல இருக்கு. இன்னைக்கு வந்து பெண்ணே கிடைக்கலன்ற ஒரு செய்தி நம்மளுடைய தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு இருக்கு. அந்த முதிர்கன்னிகளுடைய நிலைப்பாடும் அந்த நாவல்ல பதிவு செஞ்சிருப்பாங்க. அடுத்தப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இயற்கை சீற்றங்களால நடக்கக்கூடிய அந்த பேர் ஆபத்துக்கள். என்ன இயற்கை சீற்றங்களால நடக்கக்கூடிய பேர் ஆபத்துக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய வீடு மண் வீடா இருக்கும். புயல் அந்த ஐப்பசி கார்த்திகை ஆஹ் அந்த அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கார் காலத்துல அந்த மழை பயங்கரமா இருக்கும். அந்த ஊருக்குள்ள இந்த ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போறதுக்கு பாலெல்லாம் இருக்கும். அந்த பாலெல்லாம் அடிச்சு மண்ணெல்லாம் நிறைஞ்சு போயிரும். அப்ப பாலமே இருக்காது. மக்கள் எல்லாம் உயிர் தப்பிக்கிறதே பெரும்பாடு. இன்றைய அரசுக்கு ஒரு முன்னுதாரணமா ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு நாவல் இந்த நாவல். இன்னைக்கு நம்ம எல்லாருமே வந்து அந்த பள்ளமான பகுதிகள்ல நம்ம என்ன சொல்றோம், எங்க ஊருக்கு பாதை இல்ல, கரண்ட் இல்ல, பால் வரல, தண்ணி வரல அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா நம்ம இயற்கைகளை வந்து என்ன செய்யறோம், மதிக்கிறது இல்ல. இயற்கைகளை இயற்கையா வழிபடுறது கிடையாது. மழை பெய்யக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த மண் சரிவால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், மழையால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அந்த நீர் வந்து அந்த மழை நீர் வந்து போறதுக்கான வழிகளை வந்து நம்ம வகுத்து வைக்கிறது கிடையாது. அப்ப திரும்பவும் அந்த இடத்துல வந்து நம்ம ஆக்குபை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த மழை நீர் எங்க வடியும்? சோ அதுக்கு சரியான பாலம் கட்ட வேண்டும், அதற்கு சரியான நீர் போக்கான ஒரு கால்வாய்களை அமைக்க வேண்டும் அப்படின்றத அந்த நாவல்ல அப்பவே அந்த அம்மா வந்து பதிவு செஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அந்த கணவருடைய தம்பி அண்ணன் எல்லாம் இருப்பாங்க. அவங்க எல்லாம் கேட்பாங்க, ஆஹ் புயல் விடாது பொறுத்து நம்ம எல்லாருமே வந்து இந்த ஊர்ல வந்து இருந்தோம் அப்படின்னா வறுமையில தான் இருக்கணும், சாப்பிடக்கூட முடியாது, இந்த உயிரை கூட நம்மளால மிச்சம் வச்சுக்கிற முடியாது. அதனால நாங்க வேதாரண்ய சைடு வந்து அந்த பக்கம் ஏதாவது போக போறோம், ஏதாவது பிழைப்ப தேடி என்ன வேலை கிடைக்குதோ அந்த வேலையை பார்த்துட்டு போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கணவருடைய தம்பி வந்து, அதாவது இந்த அம்மாவுக்கு வந்து கொழுந்தன் வந்து கேட்பார். அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆஹ் நேருக்கு நேரா முகம் கொடுத்து பேச மாட்டாங்க. அவங்களுடைய பொண்ணு, அந்த மூத்த பொண்ணு கிட்ட சொல்லி விடுவாங்க, உங்க அப்பா நாளை பின்ன வந்து கேட்டா நான் எங்க போய் என் முகத்தை வச்சுக்குவேன் அப்படின்னு அந்த அம்மா கேட்பாங்க. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லும், இப்ப இருக்கக்கூடிய அந்த பெண்ணியவாதி பெண் மாதிரி, ஆமா இங்க இருக்கும்போது உயிரோட வரல, இத்தனை நாளும் என்ன பண்ணாருன்னு பாக்கல, இனிமே அவர் வந்து கேட்கும் போது நாங்க பதில் பேசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த பெண்ணியவாதி லிஸ்ட்ல, அந்த தீவிரவாத மிதவாத பெண்ணியம் தீவிரவாத பெண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பெண்ணியவாதி லிஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த பெண் வந்து அந்த ஒரு சின்ன பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு வந்து அப்படி பேசுவாங்க. இருக்கும்போது வராதவரு, நம்ம என்ன செஞ்சோம் ஏது செஞ்சோம்னு தெரியாதவரு, இனிமேல் வந்து என்ன கேட்டு என்ன செய்ய, நீங்க வாங்க நம்ம உயிரையாவது மிச்சம் புடிச்சுக்குருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அதுக்கு வந்து அந்த அம்மா வரமாட்டாங்க. எதுவா இருந்தாலும் நான் இருக்கிறதும் சாகுறதும் நான் இந்த ஊர்லயே இது பண்ணிக்கிறேன், நான் எதா இருந்தாலும் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புயலுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கோயில்ல போய், இந்த வேதாரண்யம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயில்ல போய் அவங்க இங்க புயல் மழைக்கு இருந்துக்குருவாங்க. இருந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்க வந்து பார்த்தா மழை எதுவுமே இருக்காது, அந்த மழை தண்ணி இருக்காது, வீடு இருக்காது, வீடு இருக்காது. இந்த மாதிரி ஒரு சூழல்லாம் அந்த நாவல்ல பதிவு செஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா வட்டார வழக்கு சொற்கள். இந்த வட்டார வழக்கு சொற்கள் அதுல வந்து நிறைய இருக்கும். அந்த மூத்த பொண்ணை வந்து ஒரு வயசான ஒரு பொன்னையன் அப்படின்ற ஒரு வ- வயசான ஆளுக்கு வந்து திருமணம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த திருமணம் பண்ண அந்த கொஞ்ச நாள்லயே அவர் வந்து என்ன செஞ்சிருவாரு, இறந்துருவாரு. அப்ப பொண்ணு கேட்ட வர்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நிலம் இருக்கா, நீச்சு இருக்கா, உன்கிட்ட எதுவுமே இல்லை இல்ல. அந்த பையனுக்கு வந்து என்ன இருக்கு அப்படின்னா நிலம் நீச்சு இருக்கு. நிலம்னா என்ன, நீச்சுனா என்ன? நிலம் அப்படின்றது உம் நம்ம விவசாயம் பண்ணக்கூடிய இடம். ஆனா மழை இருக்கணும். அப்ப மழை இல்லைன்னா அங்க நிலம் இருந்து பிரயோஜனம் இல்லை. நீச்சு அப்படின்றது நில, அந்த நீரோட இருக்கக்கூடிய அந்த நீரோட இருக்கக்கூடிய அந்த நிலம், அதுதான் அந்த பொன்னையன்ட்ட இருக்கு. சோ இந்த இதுனா என்ன அப்படின்னா, நிலம்னா என்ன, நீச்சுனா என்ன அப்படின்ற வட்டார வழக்கு சொற்களை எனக்கு அறிய தூண்டுனது இந்த நாவல் தான். காடுனா என்ன, கரைனா என்ன, காடுனா என்ன, கரைனா என்ன, இந்த சொருவு, அந்த அந்த பொண்ணு வந்து அந்த திருமணம் பண்ணி கொடுக்கறதுக்காக ஒரு சொருவு மட்டும் வச்சிருப்பாங்க. அந்த சொருவு என்ன அப்படின்னா அந்த தோடு, காதுல நம்ம போடுறோம் இல்லைங்களா தோடு, இந்த கம்மல் சொல்றோம் இல்லையா, அந்த கம்மலை தான் சொருவுன்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணு வந்து அந்த ஒரு தோடு தான் வச்சிருப்பாங்க. அந்த அந்த பொண்ணுக்கு வந்து திருமணம் ஆகலைன்ற அந்த அந்த பொழுதுல யாராவது கல்யாணம் பண்ணிக்கிற வந்தாங்க அப்படின்னா யாராவது கல்யாணம் பண்ணிக்கிற வந்தாங்கன்னா இந்த சொருவை நம்ம வந்து போட்டு அந்த பொண்ணை திருமணம் பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இது இந்த மாதிரி வட்டார வழ வழக்கு சொற்களும் அந்த நாவல்ல இருந்திருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த இயற்கைகளால வறுமை எதுவுமே இல்லை, ஏதோ கொஞ்சோண்டு தானியங்கள்லாம் சேர்த்து வச்சிருப்பாங்க, அந்த தானியங்களும் எதுவும் இல்லை. அப்ப வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த கோவம் கோவங்காயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோவங்காய், ஆஹ் சில வகையான காட்டு அந்த பனம் கிழங்கு இதெல்லாம் இது பண்ணுவாங்க. அதவே எத்தனை நாளைக்கு சாப்பிட்டுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவங்காவை வந்து காய வச்சு அதை கொண்டு போய் டவுனுக்குள்ள கொண்டு போய் விற்பாங்க. அதை வித்து அவங்க அன்னைக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அந்த அந்த மண்டை வெல்லம் அந்த பொண்ணு கேட்பா, அம்மா இன்னைக்கு அந்த கோவங்காயை வித்துட்டு எனக்கு வரும்போது என்னமாவது வாங்கிட்டு வர்றியா அப்படின்னா, என்ன வாங்கிட்டு வர்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எனக்கு மண்டை வெல்லம் வாங்கிட்டு வாங்க, அந்த மண்டை வெல்லத்தை வாங்கிட்டு வந்து எனக்கு அந்த தண்ணியில கொதிக்க வச்சு குடிக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து சொல்லும் போது அந்த அந்த படைப்பாளனுடைய அந்த உத்தி முறை, அந்த வாசிப்பவனுடைய மனநலம் அப்படியே டோட்டலா என்ன செய்யும் அப்படின்னா கசிந்து உருகும். அந்த வெள்ளம் உருகுறது போல உருகக்கூடிய ஒரு சூழல் வந்து அந்த இடத்துல இருக்கும். அந்த பொண்ணு விரும்பி கேக்குறது. இன்னைக்கு இன்னைக்கு நம்ம ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இப்ப ஸ்நாக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம என்னென்னவோ கேட்கக்கூடிய சூழல்ல எனக்கு வெள்ளைக்கட்டி வாங்கிட்டு வாங்க, அந்த வெள்ளைக்கட்டியில வரக்காப்பி வர தண்ணி போட்டு குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி ஒரு ஒரு சூழல்களை, இயற்கை சூழல், தமிழர்களுடைய பண்பாடு, பெண்களுடைய திருமண நிலைப்பாடு, ஆஹ் அந்த இயற்கை சீற்றங்களால நடக்கக்கூடிய அந்த வெள்ளம் புயலால பாதிக்கப்படக்கூடிய மக்கள், அவங்களுடைய நிலை, அந்த காலகட்டத்துல அவங்க அதெல்லாம் பழகிக்கிற ஒரு சூழல், பக்குவப்படக்கூடிய சூழல், உப்பளத்துல வேலை செய்யக்கூடிய பெண்களினுடைய நிலைப்பாடு, அந்த புண்ணினுடைய எரிச்சல், இது போக அந்த பொண்ணுக்கு வந்து திருமணமே ஆகாது. அப்ப அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு குலதெய்வத்துக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா, எனக்கு திருமணம் ஆயிருச்சுன்னா இதுல இருக்கக்கூடிய ஒரு கெடாயை வந்து உனக்கு வெட்டுறேன். இது தமிழர்களுடைய ஆஹ் நாட்டுப்புற மக்களினுடைய பண்பாட்டு எச்சம். இன்னைக்கு நம்ம குலதெய்வங்களுக்கு கிடா வெட்டுதல், சேவல் வெட்டுதல், நேர்த்திக்கடன் செய்யறதுல அந்த பண்பாட்டினுடைய எச்சம் அங்க வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கும். அந்த பொண்ணு வந்து அந்த வெ- வெள்ளாடு கிடாய் வந்து வளர்ப்பாங்க. அதை வளர்த்து ஆஹ் அந்த பொண்ணுக்கு திருமணமே ஆகாது, அதையும் வித்துருவாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு வறுமையினுடைய உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு நாவல் தான் இந்த நாவல். இன்னும் மீதி இருக்கக்கூடிய அந்த மாணிக்கம், அளம் அப்படின்ற ஒரு நாவல்களை எல்லாம் நம்ம படிச்சோம் அப்படின்னா இவங்க எந்த மாதிரியான நாவல்களை, எந்த மாதிரியானுடைய படைப்புகளை இவங்க தயார் பண்ணியிருக்காங்க, ரெடி பண்ணியிருக்காங்க, எழுதியிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிய வரும். சோ அளம் நாவல் வறுமையின் உச்சம்னே சொல்லலாம். அளம் நாவல் வறுமையினை உச்சம்னே சொல்லலாம். படைப்போனை வந்து படைப்போனுடைய மனதை வந்து கசிந்து உருக செய்யக்கூடிய ஒரு நாவல் இந்த நாவல், அளம் நாவல்.
இன்றைய இளம் தமிழர் பேரவை மற்றும் ஆஹ் தேதி இந்து கல்லூரி நாகர்கோவில் இணைந்து நடத்தக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்கள் அத்துணை பேருக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி அம்மா. ஸ்ரீ அம்மாவுக்கு இரண்டு மூன்று தடவை கால் பண்ணி சில தொந்தரவுகள் எல்லாம் பண்ணிட்டேன். என்னை மன்னித்துக் கொள்ளவும் அம்மா. நன்றி அம்மா.
நன்றி அம்மா, அருமையான உரை. ஆஹ் தமிழ் செல்வி அவர்களுடைய நாவல் அப்படின்னாலே ஒரு பெண்ணிய படைப்பாகவே கருதலாம். அவருடைய கற்றாழை நாவலும் அவ்வாறு.
என்ன பேசுறாங்க, ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது.
கேக்குதா? ஸ்ரீமதி அவங்க இணைப்புல இல்ல.
ஆ சரிம்மா, ஓகேம்மா, முடிச்சுக்கோ.
நிகழ்வை முடிச்சிடலாமா?